கள்ளக்குறிச்சி அருகே விவசாய நிலத்திற்கு செல்லும் ஏரி வாய்க்கால் பாதையை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்ததால் விரக்தியடைந்த விவசாயி தனது மனக்குமுறலை வீடியோவாக வெளியிட்டு நீர்நிலையில் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். நடந்தது என்ன?
ஒரு சின்ன விவசாயி தன்னுடைய பலகீனம், யாருமற்ற நாதியற்ற ஒரு விவசாயி, அதிகாரியே கடவுளாக நம்பி பேக்கை மாட்டிட்டு பைத்தியம் மாதிரி ஒவ்வொரு அதிகாரி முன்னாடி போய் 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 ஐயா ஐயான்னு பிச்சை கேட்ட எனக்கு உதவ முடியாத இந்த பாரத நாடு, ஒரு விவசாயி செத்துட்டு பிறகு மட்டும் ஐயோ செத்துட்டான்னு சொல்லி அன்னைக்கு பரிதாபப்பட்டு இந்த குடிகாரனை பிடிச்சிட்டு செத்தான், ஒரு குடிகாரனுக்கு 10 லட்சம் கொடுத்த மாதிரி விவசாயிக்கு 10 லட்சம், இவன் செத்துட்டான் பாவம் அப்படின்னு கொடுக்கறது இதில் ஒரு புண்ணியம் இல்லைங்கய்யா. 2013லேருந்து நானும் இந்த ரெக்கார்டை போய் காட்டுறேன், ஒவ்வொரு அதிகாரிகிட்டும் போய் காட்டுறேன். பார்க்குறவங்க போகிறோம், ஐயோ ஏரி வாய்க்காவே உங்கள் ஊரில் கரையம் பண்ணுறாங்களா அப்படிலாம் பேசுகிறாங்க. நாக்கு ருசியா, காது ருசியா, செவிக்கு ருசியா கேட்குறேன். ஆனால் மறுபடியும் அதோட சரி, ஏன் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் எப்போ காப்பாற்றுவீங்க ஒரு மனுஷனை? 1.5 வருஷமாக என்னால் பயிர் பண்ண முடியல.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடிசித்தூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சக்திவேல்.
கேரளாவை நான் மட்டும் இருப்பேன், நீங்கள் என்ன நோட்டீஸ் சர்வீஸ் கொடுத்து என்னை ஏன் கூப்பிட்டு
இவருக்கு சொந்தமாக 1.5 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது.
செவனேன்னு தானே இருந்தேன்.
இந்நிலையில் தனது நிலத்திற்கு ஏரி நீர் பாசனம் கிடைக்காததாலும் மின் மோட்டார் வசதி இல்லாததாலும் விவசாயம் செய்ய முடியாமல் திணறி வந்தார். இதனால் பிழைப்பிற்காக குடும்பத்துடன் கேரளா சென்ற அவர் அங்கு கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு சக்திவேலின் 1.5 ஏக்கர் நிலத்திற்கு மானிய விலையில் மின் மோட்டார் வழங்குவதாக அரசு ஊழியர்கள் தகவல் அளித்துள்ளனர். தனக்கும் விடிவு காலம் பிறந்து விட்டதாக நினைத்த சக்திவேல் தனது சொந்த ஊரான கரடிசித்தூருக்கு தான் மட்டும் வந்து விவசாய பணிகளை கவனித்துள்ளார். சக்திவேலின் நிலம் ஏரிக்கரையின் கடைசி எல்லையில் அமைந்துள்ளது. இதனால் அவரது நிலத்திற்கு ஏரி பாசன வாய்க்கால் வழியாக மட்டும் நீர்ப்பாசனம் கிடைக்கும் நிலை இருந்துள்ளது. இந்த நீர்வழித்தடத்தை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அதே கிராமத்தைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து விட்டதாக தெரிகிறது. வருவாய்த்துறையினர் ஆதரவோடு சட்டவிரோதமாக பட்டா மாற்றம் செய்து நீர் வழித்தடத்தை ஆக்கிரமித்ததால் சக்திவேல் நிலத்திற்கு ஏரி நீர் பாசனம் கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது.
அப்படி தர்மம்னா ஒன்றா இருக்கணும், நியாயம்னா ஒன்றா, ஒரே வார்த்தையாக இருக்கணும். வாய்க்கான்னா அவ்வளோ வாய்க்காவை பிடிச்சிட்டு அவர் விட மாட்டேங்கிறாரு. இதுனா இங்கே களத்தைன்னா இப்போ எடுக்க முடியாதுங்கிறீங்க, மயானத்தை அளக்க முடியாதுங்கிறீங்க. அப்போ எதுக்கு இன்றைக்கி நீங்கள் நோட்டீஸ் வச்சுங்க வந்தீங்க? ஐயாவுக்கெல்லாம் பொழுது போகலையா? வாங்க என் கூட வாங்க, நம்ம போய் இந்த கோட்டை மரத்தை சுற்றி களை வெட்டுவோம். என்னங்க ஒரு அதிகாரி ஒரு அப்பா அம்மா மாதிரிங்க, எங்களுக்கெல்லாம் கடவுள் மாதிரிங்க. நீங்கள் விவசாய காப்பாற்ற தான் உங்களை படைச்சிருக்காங்க.
இந்த ஆக்கிரமிப்பால் மழை காலங்களில் கூட நீர்ப்பாசனம் கிடைக்காமல் கலங்கி போனார் சக்திவேல். இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என அனைவரிடமும் புகாரளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
இறுதிக்கட்டமாக பிச்சை எடுக்கும் போராட்டத்தை கூட நடத்தி பார்த்துவிட்டார் சக்திவேல். வேடிக்கை பார்த்தார்களே தவிர நடவடிக்கை எடுக்க ஒரு அதிகாரியும் முன்வரவில்லை என மனம் நொந்து போனார். இறுதி முயற்சியாக கடந்த மாதம் முதல்வரின் தனிப்பிரிவுக்கு புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவை பரிசீலித்த முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் சக்திவேலின் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கடிதம் அனுப்பியுள்ளனர். ஆனால் அதன் பின்பும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. மனம் நொந்து போன சக்திவேல் தனது நிலை குறித்து உருக்கமாக பேசி பதிவு செய்த வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பணக்காரர்களுக்கு மட்டுமே சட்டம் இருப்பதாகவும், தன்னை போன்ற ஏழை விவசாயிகள் சுதந்திரம் இல்லாமல் வயிற்று பிழைப்பிற்கு கூட வழியின்றி அவதிக்குள்ளாகி வருவதாகவும் வேதனையோடு குறிப்பிட்டுள்ளார்.
சுதந்திர நாடு, சுதந்திரம் சுதந்திரம் சுதந்திரம், யாருக்கு ஏன் சுதந்திரம் கொடுத்தீங்க? பணக்காரனுக்கு சுதந்திரத்தை கொடுத்தீங்க, இல்லாதவனுக்கு யாருக்கு கொடுத்தீங்க? நாங்கள்லாம் ஒவ்வொருத்தர் கலெக்டர் ஆஃபீஸில் அந்த வேப்ப மரத்து நிழல்ல போய் பாரு, எத்தனை சக்திவேல் அங்கே புலம்பிட்டு உட்காந்துருக்கான்னு பாரு. எண்ணற்ற பேர் ஐயோ பட்டா மாற்றி போட்டாங்க, அதை அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு காது கொடுத்து கேட்க முடியல. ஏன் ஏழை பாழைகளுக்கு மட்டும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இல்லைன்னா எங்களுக்கு ஒரு தனி மாநிலம் பிரித்து கொடுங்க. ஒரு ஏக்கர் காக்காணி அரைக்காணி இருக்கிறவங்களாம் தனியாக போயிடுங்க. கோடீஸ்வரனுக்கு மட்டும் நான் முதலமைச்சராக இருக்கேன், பிரதமராக இருக்கிறேன், எம்எல்ஏவாக இருக்கேன், எம்பியாக இருக்கேன்னு போங்க. நாங்கள்லாம் ஒரு தனி நாட்டில் இருந்துக்கிறோம். இந்த ஏதோ ஒரு ஊரில் கற்பரும் சிவப்பரும் நாடு பிரிச்சுக்கிட்டாங்க, அந்த மாதிரி ஏழையும் பணக்காரனும் பிரித்து விட்டுருங்க. நீங்கள் ஏங்க சமத்துவம் சமாதானம்னு சொல்கிறீங்க? எங்களை மாதிரி ஏழைகளெல்லாம் நசுக்கிக்கிட்டு.
வீடியோ பதிவு வெளியான மறுநாள் முதல் சக்திவேல் மாயமானார். அவரது உறவினர்கள் மற்றும் சக விவசாயிகள் தேடி பார்த்தபோது சக்திவேல் அவரது விவசாய நிலத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்தது கண்டு அதிர்ந்து போயினர். சம்பவ இடத்திற்கு வந்த கச்சிராப்பாளையம் போலீசார் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணைக்கு பின் சக்திவேல் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக கிராம மக்களிடம் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆனால் சக்திவேல் மனவிரக்தியில் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகித்து வருகின்றனர். இறப்பதற்கு முன் விவசாயி சக்திவேல் மனம் வெம்பி பேசிய அந்த வீடியோ காட்சி காண்போரின் நெஞ்சை கனக்க வைத்துள்ளது.